நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கும். இந்த வீடியோவில் 2500 முதல் 3000 ரூபாய் பென்ஷன் உயர்வு சார்ந்து 1000 முதல் 7500 ரூபாய் ஓய்வூதியர்களுக்கு Happy News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியம் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு 2500 முதல் 3000 ரூபாய் வரை பென்ஷன் உயர்வு சார்ந்து என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா, குறிப்பாக 1000 முதல் 7500 குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச ஓய்வூதியம் வழங்குவது பற்றிய ஏதேனும் தகவல்கள், அதற்கான கோரிக்கைகள், அதற்கான முன்மொழிவுகள், பரிந்துரைகள் ஏதேனும் முன்வைக்கப்பட்டுள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தேடி பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். ஓய்வு பெற்று பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச பென்ஷன் மாற்றங்கள் சார்ந்த அறிவிப்புகளும் அதற்கான வழிமுறைகளும் நிபந்தனைகளும் தொடர்ந்து வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது EPF உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி வரப்போகிறது. நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வந்த EPS 95 குறைந்தபட்ச மாத ஓய்வூதியம் அதிகரிக்கும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தலைமையில் அக்டோபர் மாதம் பெங்களூருவில் மத்திய அறங்காவலர் குழு CBT கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் EPS 1995 திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் ஓய்வூதியத்தில் உயர்வு செய்யும் தீர்மானம் எடுக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது EPSஇன் கீழ் வழங்கப்படும் குறைந்தபட்ச மாத ஓய்வூதியம் ரூபாய் 1000 முதல் ரூபாய் 1500 வரை உள்ளது. இதனை ரூபாய் 2500 முதல் ரூபாய் 3000 வரை உயர்த்தும் வாய்ப்பு உள்ளது என்று வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த அறிவிப்பு தீபாவளி பரிசாக EPF உறுப்பினர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் அமையக்கூடும். ஓய்வூதியதாரர்கள் சங்கங்கள் தற்போதைய குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை ரூபாய் 7500 உயர்த்த வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் அதனை உடனடியாக நிறைவேற்றுவது சாத்தியமில்லை என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். காரணம், குறைந்தபட்ச ஓய்வூதியம் உயர்த்தப்பட்டால் அதனுடன் சேர்த்து அதிகபட்ச ஓய்வூதியமும் ரூபாய் 7500 உயர்த்தப்பட வேண்டும். இதற்கு சம்பள வரம்பில் மாற்றம் தேவைப்படுகிறது. இருப்பினும் வாழ்க்கை செலவுகள் அதிகரித்து வருவதால் EPS குறைந்தபட்ச மாத ஓய்வூதியத்தை ரூபாய் 1500இலிருந்து ரூபாய் 2500 உயர்த்துவது குறித்த விவாதம் தற்போது அதிகரித்துள்ளது. முந்தைய பரிந்துரையில் ரூபாய் 2000 குறைந்தபட்ச ஓய்வூதியம் முன்மொழியப்பட்டிருந்தாலும் அது நிதி அமைச்சகத்தில் நிறைவேற்றப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதற்கு முன்பு வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபாய் குறைந்தபட்ச ஓய்வூதியம் முன்மொழியப்பட்டிருந்தது. ஆனால் அது அமைச்சகத்தில் நிறைவேற்றப்படவில்லை. தற்போது அக்டோபர் மாதம் நடைபெறுகின்ற தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தலைமையில் அக்டோபர் மாத பெங்களூருவில் மத்திய அறங்காவலர் குழு CBD கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் வந்து குறைந்தபட்ச ஓய்வூதியம் 2500 முதல் 3000 ரூபாய் உயர்த்தும் வாய்ப்பு உள்ளது என வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறு அறிவிப்புகள் வெளியிடும் பட்சத்தில் EPS 95 pension வாங்கக்கூடிய, EPS pension வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு குறைந்தபட்ச பென்ஷன் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படும். இதன் மூலமாக கூடுதல் பென்ஷன் கிடைப்பதற்கும் அவர்களுக்கு வழிவகை செய்யப்படும். இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. அதில் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி எல்லா டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.